பணப்பொட்டி பஞ்சாயத்து. இது என்னடா பணப்பொட்டி கேமுன்னு எனக்கு இப்போ வரைக்கும் புரியல காய்ஸ். அதனால வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு கமெண்ட் செக்ஷன்லாம் வந்துட்டு இந்த கேமை பத்தி, இந்த பணப்பொட்டி ஒவ்வொரு நாளும் ஒரு டாஸ்க் வைக்கிறானுங்க, மூணு நாலு டாஸ்க் வைக்கிறானுங்க, ஒன்றரை லட்சம் ரெண்டரை லட்சம்னு சம்பாதிக்கிறானுங்க, அதை பணப்பொட்டியில போடுறானுங்க. எனக்கு என்னோட புரிதல் படி இது நான் இன்னும் அந்த அந்த டாஸ்க் லெட்டர் படிச்சதை நான் கவனிக்கலை, கேட்கல, அதனால அதை நான் திரும்பவும் பார்க்கல. நான் அனலைஸ் பண்றது யோசிக்கிறதுனால மேபி இதுல ஜெயிக்கிற அமௌண்ட்டெல்லாம் அந்த பொட்டியில போட்டுக்கிட்டே வருவானுங்க. அது ஏற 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 யாரு எடுக்க தோணுதோ எடுத்துட்டு போவாங்க. அப்படிதானே அப்படிதானே இந்த டாஸ்க்கு, அப்படிதான் எனக்கு தோணுது. எல்லாரும் அதுக்காக தான் கஷ்டப்பட்டு அப்ப சம்பாதிக்கிறாங்க போல. ஒன்றரை ஒன்றரை லட்சமா ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் சேர்த்தா வார முடிவுல ஒரு எட்டு லட்சம் பத்து லட்சம் வரும், அப்ப தூக்கிட்டு ஓடிடலாம் அப்படிங்கிற பிளான்ல தான் அந்த கேம் போகுதுன்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு அப்படிதான் நான் நான் பார்த்தேன் ப்ரோ, லைவ்லேயே பார்த்தேன் இதுதான் அப்படின்னு சொன்னீங்கன்னா கமெண்ட்ல போட்டு நான் அதை பின் பண்ணிச்சிடுறேன், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கூட தெரியாம ரிவ்யூ பண்ணதானே நீ அசிங்கமாக திட்ட வரைக்கும் அது எனக்கு புரியுது. எனக்கு அந்த ஆக்சுவலாக பார்க்க பிடிக்கலங்க, அதனாலதான், வேற ஒன்றும் கிடையாது. அந்த அந்த டாஸ்கே எனக்கு கடுப்பாது. அந்த அந்த எப்போதும் போல வச்சுட்டு சுற்றி விட்டு டைமர் ஓடி அவன் எடு அந்த ஒரு பதட்டத்தை உருவாக்கினா நல்லா இருக்குங்களா? அது பதட்டம் இல்லாமல் இருக்கிறனால ஒரு மாதிரி தான் இருக்கு, அவ்வளோதான், மற்றபடி வேற இல்லை. ஸோ இந்த மாதிரி எக்ஸ் கண்டஸ்டண்ட்டும் இப்போ இருக்கிற கண்டஸ்டண்ட்டுக்கும் போட்டிக்கிறாங்க. யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து ஒன்றரை லட்சம் மூணு லட்சம் அவங்களுக்கு அப்படின்னு சொன்னானுங்க. ஸோ அந்த டாஸ்க் வந்து விறுவிறுப்பாக வந்துட்டு நடைபெற்று போக போகுது. இன்னைக்கு லைவ்ல நடக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோ வரதுக்கு முன்னாடி நடந்துச்சா இல்லைன்னு தெரில. ஸோ அதனால வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. அதில் வந்துட்டு ரம்யா ஜோ மற்றவங்களாம் வந்துட்டு விளாட்றாங்க. sabari விளாட்றாப்புல நல்லாவே இருக்கு, கேம் வந்து நல்லா இருக்கு, பலூன் உடைக்கிற மாதிரி. எனக்கு என்னன்னா இன்னும் மோர் இன்ட்ரெஸ்டிங்காக கொடுக்கலாம். இது ரொம்ப ரொம்ப நார்மலாக ஒரு மாதிரி போர் அடிக்குது சொல்லப்போனால். diwakar வந்துட்டு diwakar வாயை பூட்டிட்டீங்க, இதை பேசக்கூடாது அதை பேசக்கூடாதுன்னு. அவன் ரீல்ஸாக போட்டு சாவடிக்கிறான், அவன் ரீல்ஸாக போட்டு சாவடிக்கிறான்டா எங்களை. எனக்கு முடியல. நானும் சரி நானும் இப்போ வந்துட்டு நான் வெளில போயிட்டேன், மத்தியானம் வெளில வெளில போயிட்டேன், பர்சனல் ஒர்க்கா ஈவினிங் வந்தேன், ஒரு தூக்கத்தை போட்டேன். சரி கண்டென்ட் நேற்று வேற இதில் வந்துட்டு இந்த ட்ராக்கர்ஸ்னு ஒரு இருக்கானுங்க. என்ன நிறைய பேர் இருக்காங்க, புரோக்கர் மணி, பிபி பிபி வி என்னது நேசில் முடியும் ஓகேவா. அவன் இன்னும் ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. அவனுங்க பண்ற பஞ்சாயத்து, அவனுங்க போடுற ட்வீட்டா இருக்கட்டும் போஸ்டா இருக்கட்டும், அப்படியே இமோஜி இமோஜிலாம் போட்டு ஃபயர் விட்டு, காய்ஸ் இன்னைக்கு பூகம்பம், காய்ஸ் இன்னைக்கு பிளாஸ்ட், இன்னைக்கு சம்பவம், ஒரு மயிறு இல்லை. எதுக்குடா இந்த மானங்கட்ட பொழப்பு உங்களுக்கு? ஒண்ணு போட்டா உண்மையிலே நடக்கிற விஷயத்த போடுங்க, இல்லைன்னா எதுக்கு அதை போடுறீங்கன்னு எனக்கு புரியல. அதையும் நம்பி இவனுங்க வேற கமெண்டா ப்ரோ சூப்பர் ரே அவ்வளவுதான் நான் தர்றோம் வேற மாதிரி அப்படின்னு ஃபயர் விடுறானுங்க. இவங்க மத்தியில பெரும் பாடா இருக்கு நமக்கு. இப்ப இதுல இன்னொரு டாபிக் எடுக்கிறேன், இந்த Gana Vinothக்கு பிஆர் ஒர்க்.
அவர் வந்து ஒரு வீடியோ சொல்லுவார், நான் என் பொண்டாட்டி வரும்னு பார்த்தா பிஆர் ரேகா வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அது நிறையா ட்விட்டர்ல பயங்கரமாக ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்கானுங்க. இவங்க தான் P R P R P R exposed P R எக்ஸ்போஸ்டுன்னு சொல்லிட்டு வருது. ஆக்சுவலா அவர் சொன்னா ரேகா பிஆர்ஓன்னு சம்திங் ஏதோ ஒரு பேர், இன்னொரு பேர் இருக்கு, ரெண்டு ரேகா இருக்காங்க. ஸோ அந்த ரேகா வந்துட்டு அந்த மாதிரி ஒர்க் பண்ணலாம்னு நினைக்கிறேன். அதை வந்து இன்ஸ்டா போஸ்ட், ஐ மீன் அந்த இன்ஸ்டா ஐடியா வந்து போட்டு கமெண்ட்லாம் போடுறாங்க வினோத் ஃபேன்ஸ். நான் என்ன சொல்றேன், பிஆர் ஒர்க்கே இருக்கட்டுமே, அது என்ன தப்பு இருக்கு? பாசிட்டிவ் பிஆர் ஒர்க் தானே இங்க எல்லாருக்குமே பிஆர் இருக்கு. அதை யாரு நெகட்டிவ் பிஆர் ஒர்க் பண்றா அப்படிங்கிறதான் மேட்ரு. இன்னொருத்தர் நெகட்டிவ் பண்ணி அவனுக்கு ப்ரொஜெக்ட் பண்றதா நெகட்டிவ் பிஆர் ஒர்க். அது எனக்கு தெரிஞ்சு Gana Vinoth சைட்ல இருந்து நெகட்டிவா எங்கேயுமே வந்தது கிடையாது. சில பேர் வந்துட்டு ஒரு சில பேர் ரொம்ப பர்சனலா அரோரா பிடி பிடிக்காதவங்க கானா வினோத்தை அரோரா எக்ஸ்போ ஏதாச்சும் சொல்லும் போது ட்ரிகர் ஆகி ஒன்று பண்றானுங்க தவிர அதர்வைஸ் பெருசா ஒன்றும் negative work negative P R work பண்ற மாதிரி எனக்கு தெரியல. So every one has P R work. அதில் வந்துட்டு அது இல்லை அப்படின்னு மறைக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாருக்குமே இருக்கு, எல்லாருக்குமே இருக்கு. இன் பாசிட்டிவ் வே யாருக்கு வந்துட்டு அது கரெக்டாக இருக்கு அப்படிங்கிறதான் பார்க்கணும். ஸோ மொரோவர் அதில் யார் நெகட்டிவ் பிஆர் ஒர்க் பண்ணுறாங்கன்னு மக்களுக்கு தெரியும், ஆப்வியஸாக தெரிஞ்சிடும். ஸோ அதனால் அதை இழுத்தாந்து பேசி அதை ஒரு மாதிரி ட்விட்டரில் இது பண்ணிக்கிட்டு இவனுங்க ஷோ முடியறதுக்குள்ளே இவனுங்க படுத்துகிற பாடு, அந்த டிராஃபி வினோத் அடிக்கிறதுக்குள்ளே என்னென்ன கா பண்ண போறாங்கன்னு தெரியல. விஜய் டிவி என்னென்ன ட்விஸ்ட் வச்சுருக்குன்னு தெரியல. பட் ரன்னர் பொசிஷனுக்கு பயங்கரமான ஒரு காம்படிஷன் இருக்கு. ரன்னர்ல செம்ம ட்விஸ்ட் இருக்கு நான் எதிர்பார்க்கிறேன். அண்ட் வின்னர்லையுமே ட்விஸ்ட் இருக்கிறதுக்கு எதிர்பார்க்கலாம். எங்கேயுமே கான்ஃபிடண்டா Gana Vinoth தான் டைட்டில் சொல்ல முடியல, because of Vijay T V, வேற ஒன்றும் கிடையாது. ஓட்ஸ் படி மக்களோட கருத்துப்படி அங்கங்கே கேட்கும்போது, நான் சும்மா வெளில போகும்போதே நிறைய பேர் கேட்குறாங்க யார் வின்னர் யார் வின்னர், Gana Vinoth தானே Gana Vinothன்னு கேட்குறாங்க. ஸோ அந்த அளவுக்கு ரீச் இருக்கு. ஆப்வியஸாக Gana Vinoth டைட்டில் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு தான் நைன்டி பர்சன்ட் இருக்கு. ஸோ பட் விஜய் டிவி ஏதாச்சும் ஒரு டிஆர்பி சேஞ்ச் பண்ணுறதுக்கும் இன்னொரு ரவுண்டு டாக் ஆஃப் the டவுனா ஷோ இருக்கணும், படம் மறுபடியும் ஒரு பொங்கல்லாம் வர வருது, பொங்கல் டயத்தில் நம்ம சேனலை பார்க்கணுமே, அதை பற்றி பேசணுமே அப்படிங்கிறதுக்காக வினோத் அப்படி தூக்கி அப்படி ஓரமாக அப்படி போட்டு பிக் பாஸ் ஃபினாலுக்கு முதல் நாள் தூக்கி போட்டு டக்குன்னு அவங்களுக்கு ஃபேவராக ஒரு ஆளை கொண்டு வந்து டைட்டில் இல்லை மக்களுக்கு செகண்டரியாக ஒரு ஃபேவர் இருப்பாங்களா ஃபேவரஸ், அவங்கள வந்துட்டு வின்னர் ஆக்கிறது கூட வாய்ப்புகள் இருக்குது. அது என்னைய கோச்ச கூடாது. நீங்கள் விஜய் டிவி பண்ணலாங்க நான் சொல்கிறேன், நான் பண்ணுவான்னு சொல்ல மாட்டேன். Because of Pongal படங்கள் ரிலீஸ் சேம் பேட்டர்ன். அதனால் வந்துட்டு என்ன நடக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படி நடந்தா கானா வந்து இல்லை டைட்டில் வின்னர் சேஞ்ச் பண்ணுறானுங்க அப்படின்னா யாரை பண்ணால் சூட்டபுளாக இருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. யூடியூப் ஆடியன்ஸ் நீங்கள் கொஞ்சம் நேர்மையாக இருப்பீங்க நான் நம்புறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. உங்களுக்கு விடைபெறுவது உங்களுக்கு பை. See you again.